அன்பான உறவுகளே, நம்ம பார்ப்பது ஒரு ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் சேனல். இது புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வாங்குறதுக்கு இது ஒரு உத உதவியாக இருக்கும். உங்களுக்கு நம்ம பார்க்குற இந்த வீடுடைய இடத்துடைய அகலம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி இடம். ஆயிரத்தி இரநூறு சதுரத்தில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குங்கன்னா திருச்சி ஆயில் மில் கல்கண்டார் கோட்டையில், அது மூகாம்பிகா நகர்னு சொல்லுவாங்க. இது டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. நம்ம தஞ்சாவூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இங்கே உள்ளே வர்றதுக்கு அப்படின்னா கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். ரெண்டு ஒன்று ரெண்டரை கிலோமீட்டர் வரணும். ஒரு சூப்பரான வீடு, நல்லா அழகான மாடலில் ஐம்பத்தெட்டு லட்சத்துக்கு கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர் ஒரு சைடில் போட்டு வந்துடுவாங்க. இப்போ மூணு பக்கம் போட்டிருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸில் பாருங்களேன், எல்லா இடத்துலையும் டைல்ஸ் ஓட்டியிருக்காங்க சூப்பராக. இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவு நிலையும் தேக்கு, இரும்பு கேட் லாக்கு கொடுத்துருக்காங்க, சேஃப்டி லாக்கு மாதிரி. இப்படியே நம்ம வந்து ஃபோர்ட்டிக்கோக்கு போகலாம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரோம் பாருங்கள். இது ஒரு பெரிய ஹாலு, வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. ஒயிட் டைல்ஸு நல்லா மாடலாக இருக்குது. பகல்லே பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாக இருக்குது பாருங்களேன். சூப்பரான இந்த கலர் வந்து நல்லா தூக்கி கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. ஜன்னலை மட்டும் ஓப்பன் வச்சா போதும், லைட்டு போட அவசியமே இல்லை. பகல்லே நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்களேன். சூப்பரான வீடு. இந்த சைட்டில் கூட இன்வெர்டர் வச்சுக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. டோர்லாம் பாருங்களேன், நல்லா மாடலாக அம சூப்பராக அமைச்சிருக்காங்க. கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூமு ஹால்லே வச்சுருக்காங்க. மா ஒரு மாடல் கிச்சனு, எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்டு அடிச்சிருக்காங்க. நண்பர்களை திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த இடம் வாங்குறதுக்கோ வீடு பார்க்குறதுக்கோ வாங்குறதுக்கோ இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அழகான வீடு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி இரநூறு சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்ல மாடலான ஒரு சூப்பராக அமைச்சிருக்காங்க. கிச்சன் நல்லா வந்து மாடல் கிச்சன் மாதிரி அமைச்சிருக்காங்க. பேக் சைடில் போகிறதுக்கு ஒரு இரும்பு கேட் லாக்கு, அதுக்கு டோரு, நிறையா ஜாமான் வைக்கிற மாதிரி எல்லாம் கபோர்டெல்லாம் அருமையாக அடிச்சிருக்காங்க. நல்ல கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு. ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்ரூவ்டில் தான் வீடு கட்டியிருக்காங்க. இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான். எல்லா இடத்துலையும் அருமையான மாடலில் சூப்பராக கட்டிருக்காங்க. இப்போ இந்த தஞ்சாவூர், இது திருச்சி தஞ்சாவூர் பால்பண்ணை ரோடு சைடில் வந்து அதிகமாக யாரும் வீடு கட்டுறதில்லை. ஏன்னா இடத்தோட ரேட்டு அதிகம் போகிறனால இங்கே வீடு கட்டுறது இல்லை. அதனால் ஒரு சில வீடு ரெண்டு வீடு தான் இப்படி இந்த மாதிரி கட்டி விற்கிறாங்க. நண்பர்களே, இந்த மாதிரி நல்ல வீடை வந்து பயன்படுத்திங்க. எல்லா இடத்துலையும் அருமையான மாடல் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. இப்போ மேலே பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு தான்.
நல்லா பெரிய கட்டில் போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. நல்லா ஃபேன்லாம் போட்டிருக்காங்க. டோர் லாக்கெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு. இந்த சைடில் தான் வந்து பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்தியன் ஒன்று இருக்குது, வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது.